நீ மட்டும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டாம இருந்திருந்தீனா நாம இந்த நிலைமைக்கே வந்திருக்க மாட்டோம் மாமா. உன் பாழா போன குடியினால என் வாழ்க்கையே மாறி போச்சே மாமா. ஐயோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா புக்கில் எடுத்து பேக்ல வை. இங்க பாருங்க, மத்தியான ஸ்கூல்ல சத்துணவு நல்லா சாப்பிட்டுக்கணும், சரியா? அம்மா இப்ப வேலைக்கு போறேன், சரியா? நீ வீட்டை பூட்டிட்டு சாவிய பத்திரமா அங்க வச்சுட்டு போ. சீக்கிரம் எடுத்து வை, லேட் ஆகுதுல்ல. இந்தா, இங்க தலைய பாரு. என் தங்கம். இங்க. சரி சரி, அம்மா கிளம்புறேன். டாடா, பத்திரம்.